கருவேப்பிலை செடியை மரமாக வளர்த்தா எப்படி இருக்கும்னு தோணுச்சு. சரி, அப்படியே விட்டுட்டோம். இப்போ நீங்கள் பார்க்குறது தான் வந்து கிட்டத்தட்ட ஒரு மரமாகவே ஆயிடுச்சு. ஒரு ஆள் உயரத்துக்கு மேலே போனால் பெரும்பாலும் நமக்கு ஒரு பயன் இருக்காது. நம்ம அந்த கருவேப்பிலையும் எடுக்க முடியாது. சரி, மரத்தை வெட்டிடலாம் ஒரு அப்படின்னு பார்த்தா காயெல்லாம் காய்க்க ஆரம்பிச்சிச்சு. காய் காய்ச்சி பழமாகவே பழுத்துச்சு. இது பாருங்கள், இப்படி கருப்பாக இருக்கிறது இது வந்து பழம். மரத்தை எடுத்துடலான்னு பார்த்தா இது இந்த பழத்தை தேடி குயிலெல்லாம் வர ஆரம்பிச்சிச்சு. நிறைய ஒரு 4-5 குயில் வந்து காலையில் ஒரு 5:30 6 மணிக்கெலாம் வந்து அதை சாப்பிட்டுட்டு குச்சி குச்சி குச்சின்னு நல்ல சவுண்டு. அந்த நம்ம எழுந்துக்கிறதே குயிலோட சவுண்டில் தான். அதே மாதிரி சாயங்காலமும் வந்து அந்த பழத்தை சாப்பிடுது. சரி, நம்மளும் தான் சாப்பிட்டு பார்ப்போமே எப்படி இருக்குதுன்ட்டு. இவ்வளோ சின்னதாக இருக்குது, சாப்பிட்டு பார்ப்போம். நல்லா இருக்குது, நல்லா இருக்குது. ஹெல்த்துக்கு பெனிஃபிட்ஸ்னு பார்த்தா சாப்பிட்டு கொஞ்ச நேரத்தில் இந்த நடு மண்டபத்தில் முடியெல்லாம் முளைக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.